ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ரெண்டு விதமான மாங்காய் ஊறுகாயை பற்றி நம்ம பார்க்கலாம் வாங்க. முதல்ல வந்து வத்தல் மாங்காய் எப்படி போடுறதுன்னு பார்ப்போம். அதுக்கு மாங்காய் எடுத்துகிட்டு நல்லா தண்ணியில் அலசிட்டு நல்லா பொடியாக அரிஞ்சிக்கலாங்க. இது போல் பொடியாக அரிஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ இதில் வந்து க்யூபாக அரிஞ்சு எடுத்துக்கிட்டு இதில் வந்து ஒரு 2 பிடி கல் உப்பு சேர்க்கலாங்க. கல் உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடணுங்க. மிக்ஸ் பண்ணி 2 நைட் அப்படியே விட்டுடலாம். அந்த உப்புலேயே ஊறட்டும். அதுங்க ஊறின பிறகு அதை எடுத்து சூரிய வெப்பத்தில் ஒரு 2 நாளைக்கு காய போட்டோம்னா நமக்கு அழகான வத்தல் ரெடி ஆகிடுங்க. இந்த ரெடி ஆகிட்டுருக்குங்களா, இது போல் தான் அந்த வத்தல் இருக்கும். இப்போ இந்த வத்தலை வந்து நம்ம ஊறுகாய்க்கு ரெடி பண்ணிக்கலாங்க. அதுக்கு முதல்ல வெந்தயம், கடுகு நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கலாங்க. வறுத்து அது ஆற வச்சு மிக்சி கப்பில் போட்டு அரைச்சி எடுத்துக்குவோங்க. கருக விடக்கூடாது, கருகுனா வந்து கசப்பு எடுத்துடும். அதனால் பொன்னிறமாக வறுத்து எடுத்து இன்னொரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாங்க. மாற்றிக்கிட்டு அது ஆறட்டும். இன்னொரு பக்கம் எங்கே கடாயில் நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றி அதில் கடுகு, பெருங்காயத்தூள் எல்லாம் சேர்த்து வறுத்துக்கலாங்க. வறுத்துட்டு பிறகு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம இந்த மிளகாய் பொடியை அதில் சேர்த்துக்கலாம். வெறும் மிளகாய் பொடியை நல்லெண்ணெயில் தாங்க தாளிக்கணும். அப்போ தான் வந்து ஊறுகாய் ரொம்ப டேஸ்ட்டாகவும் சுவையாகவும் இருக்கும். இப்போ அதில் வந்து வத்தல் கொட்டி நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. வதக்கி எடுத்துக்கிட்டோம்னா நம்மளுக்கு வத்தல் ஊறுகாய் ரெடி ஆகிடுச்சுங்க. இது தயிர் சாதம், சாம்பார் சாதத்துக்கெலாம் ரெடி இருக்கும். இப்போது அரைச்ச அந்த தூளையும் நம்ம ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு ஒரு கண்ணாடி பவுல்லையோ இல்லை பிளாஸ்டிக் பவுல்லையோ மாற்றி வச்சுக்கலாங்க. நமக்கு தேவைப்பட்ட போது அதை எடுத்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த ஊறுகாய். நீங்களும் செஞ்சு பாருங்கள். மிகவும் எளிமையான முறை தான் இது. செஞ்சு பாருங்கள். அடுத்தது வந்து பச்சை மாங்காய் எப்படி போடுறதுன்னு பார்க்கலாம். இந்த பச்சை மாங்காய் இது போல் ரொம்ப பொடி பொடியாக அரிஞ்சிக்கிட்டு அதில் வந்து உப்பு போட்டு நல்லா ஊற வச்சிடலாங்க. ஊற வச்சுட்டு அதே போல் கடாயில் கடுகு, வெந்தயம் போட்டு பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கலாம். அது கொஞ்ச நேரம் பொன்னிறம் வர வரைக்கும் வறுத்து விட்டு அது வந்து ஆறட்டும் கொஞ்ச நேரம். ஆறின பிறகு மிக்சி கப்பில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாங்க. பாருங்கள், கருக விடாதீங்க, கொஞ்சம் பார்த்து பக்குவமாக செய்யணுங்க. அதுக்கு அடுத்தது கடாயில் எண்ணெய் ஊற்றிக்குவோம். எண்ணெய் ஊற்றிக்கிட்டு அதில் கடுகு, பெருங்காய பொடியெல்லாம் நம்ம சேர்த்து வறுத்துக்கலாங்க. வறுத்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ண பிறகு நம்ம மிளகாய் வத்தலை சேர்க்கலாம். இந்த ஊறுகாய் வந்து பச்சை ஊறுகாய் வந்து ரொம்ப நல்லா இருக்குங்க. சும்மாவே எடுத்து சாப்பிட்றலாம். நாங்களாம் இதுதான் வெயில் காலம் இந்த சீசன் வந்துச்சுனாவே நிறைய போட்டு சாப்பிடுவோம். ரொம்ப நல்லாயிருக்கும். மாங்காய் ஊட்டா சோறு மாதா ஊட்டாத சோறு மாங்காய் ஊட்டுன்னு சொல்லுவாங்க. அந்த வாசனையிலே சாதம் வந்து ரெண்டு படி எக்ஸ்ட்ரா உள்ளே போயிடும். இப்போ மிளகாத்தூளும் ஆட் பண்ணிட்டோம். இந்த எண்ணெய் ஆறின பிறகு அந்த மசாலாவை எடுத்து இந்த மாங்காயோடு நம்ம சேர்த்துருவோங்க. சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணுவோம். பாருங்கள், கலரே எவ்வளோ அட்டகாசமாக இருக்குது பாருங்கள். ஊற்றிட்டு அதில் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டோம்னா நமக்கு பச்சை மாங்காய் ரெடி ஆயிடுச்சு. இப்போ அதை நல்லா மிக்ஸ் பண்ணலாங்க. மிக்ஸ் பண்ணி பாருங்கள், எல்லா இடத்துலையும் ஈவனாக பரவுற மாதிரி இந்த மசாலாவை நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருவோம். இப்போ பார்க்கறதுக்கே பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்குது. பார்க்கும்போதே நாக்கில் எச்சி ஊறுதுங்க. இதே போல் நீங்களும் செஞ்சு பாருங்கள்.